ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அதை பருகி கொண்டிருக்கிறோம். அந்த சுவாமி சமர்த்த லீலாமிருதத்தில் போன எபிசோடில் நம்ம போஸ்லே அப்படிங்கிறவரை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அக்கல்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சமஸ்தானத்து மகாராஜா, அவரோட ஒய்ஃபோடு சேர்ந்து 10-15 வீரர்களோடு வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணி அவருக்கு சேவைகள்லாம் பண்ணுறார் அப்படின்லாம் பார்த்தோம். அதே மாதிரி ரொம்ப வைராக்கியமாக சுவாமி பக்கத்தில் மலையில் உட்காண்டிருந்தா கூட ரொம்ப கஷ்டமாக அந்த மலைகளில் வந்து குதிரையெல்லாம் ஏற முடியாது, இறங்கி நடந்து தான் போகணும். பாதைகளும் ரொம்ப சரியான பாதைகளாக இருக்காது. எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு அந்த உச்சி வெயிலில் அங்கே போய் அவர் சுவாமியை தரிசனம் பண்ணும்போது சுவாமி கேட்குறார், இதுக்காகவா இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நீ என்ன பசியோட உயிரோட போறியா, போய் சாப்பிடும் முதல்ல அப்படின்னு அவரை ரொம்ப செல்லமாக அனுப்புகிறாருலாம் பார்த்தோம் நம்ம. அதில் அந்த போஸ்லேக்கு வந்து சுவாமி மேலே அப்படி ஒரு வாத்சல்யம் வந்துடுது. சுவாமிக்கும் அதே மாதிரி போஸ்லே மேலே ரொம்ப ஒரு இரக்கம் வந்து நிறைய அவருக்கு அனுகிரகம்லாம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம். அதனால் போஸ்லே என்ன பண்ணார், அப்புறமா அடிக்கடி அக்கல்கோட்டுக்கு ஒரு 5-6 முறை வந்திருப்பார் அட்லீஸ்ட்டு. அது மாதிரி வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணுறதுக்காக வருவார். அது மாதிரி ஒரு தடவை வரும்போது சுவாமி வந்து என்ன பண்ணுறார், இந்த பக்கத்தில் இருக்கிற காஸ்பாக், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய தரம், காஸ்பாகில் அடிக்கடி போய் சுவாமி உட்காந்துக்குவார். அது மாதிரி போய் உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டோடனே சோழப்பாவும் அங்கேருந்து நைவேத்தியங்கள்லாம் பண்ணி எடுத்துன்னு வந்து சுவாமியை நீங்கள் சாப்பிடணும் சாப்பிடணும்னு கேட்குறார். சுவாமி அப்போ என்ன பண்ணுறார், எதேச்சியாக ஒரு பானையில் தண்ணி கொண்டு வா அப்படின்றார். பக்கத்தில் இருக்கிறவங்க ஓடி போய் பானை நிறைய தண்ணியை நிரப்பி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த சோழப்பா வந்து சுவாமியை இப்படி சாப்பிடாமல் வெறும் வந்து உட்காந்துட்டுருக்காரே பசியோடு அப்படின்னு சொல்லிட்டு, சோழப்பாவுக்கு உங்களுக்கு தெரியும் சுவாமி மேலே அப்படி ஒரு அபிமானம். திரும்ப திரும்ப அவரை சுவாமியை சாப்பிடுங்க, சுவாமி ஏதாவது சாப்பிடுங்க, இப்படி வெறும் வயிற்றோடு இருக்கீங்களே அப்படின்லாம் சொல்லும்போது சுவாமிக்கு திடீர்னு கோபம் வந்துடுது. அப்படியே அந்த தண்ணி பானையை தள்ளி விட்டுட்டு எனக்கு ஒன்றும் வேணாம் போங்க அப்படின்றார். அது எதுக்காக கோச்சிக்கிறாருலாம் நமக்கு தெரியாது, சுவாமியுடைய சில லீலைகள்லாம் நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அப்படிங்கும்போது இந்த கூட இருந்து சோழப்பா மாதிரியே இந்த போஸ்லேயும் என்ன பண்ணுறார், அடிக்கடி சுவாமி இப்படி சாப்பிடாமே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு மனசுக்குள்ளே அவர் நினச்சிக்கிறார், சுவாமி சாப்பிட்டா தான் நான் சாப்பிட போகிறேன், அது வரைக்கும் நான் சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு உறுதியாக நினச்சிக்கிறார். இது ஒரு லீலை மாதிரி சுவாமிக்கு இது உடனே தெரிஞ்சு போய்டுறது. உடனே அவர் என்ன பண்ணுறார், எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு போர்வை எடுத்து போத்தின்னு அப்படியே படுத்துட்டு கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிடறார். சோழப்பாவும் சரி போஸ்லேயும் சரி பக்கத்துலேயே உட்காந்துட்டு சுவாமி எப்போ சாப்பிடுவார் எப்போ சாப்பிடுவார்னு அவங்களும் சாப்பிடாம ரொம்ப சின்சியராக உட்காந்துட்டுருக்காங்க. சுவாமி இது எவ்வளோ நேரம் நீடிக்கிறதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தூங்குற மாதிரி பாவனை பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கார். அப்படியே ஈவினிங் 5 o'clock ஆகிப்படுது. சாயங்காலம் 5 மணி என்னோடனே திடீர்னு சுவாமி அப்படியே எழுந்து உட்காந்து தன்னோட போர்வையை விளக்கிட்டு அந்த போஸ்லேயை பார்த்து, நீ போய் சாப்பிட்றதுக்கு என்ன, சாப்பிடாம உயிரை விட போறியா அப்படின்னோடனே ரொம்ப தீர்மானமாக போஸ்லே சொல்கிறார், சுவாமி நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட போகிறேன் அப்படின்றார். சுவாமிக்கு உடனே மனசு உருகி போய்டுது. ஏன்னா அந்த தூய்மையான பக்திங்கிற ஒன்று இருக்குது இல்லையா, அந்த பக்தி வைராக்கியங்கிறது வந்து அப்படியே ஒரு தாயோட உள்ளத்தை அப்படியே நெருக்கிடும். அப்படியே அந்த மாதிரி அவர் உருகி உடனே சோழப்பா கிட்ட சொல்லி, ஏதாவது எனக்கு நைவேத்தியம் தயார் பண்ணு அப்படின்றார். உடனே கடகடன்னு சோழப்பா இன்னொரு நைவேத்தியம் தயார் பண்ணுறார். நைவேத்தியம் தயார் பண்ணோடனே திரையெல்லாம் போட்டு நைவேத்தியத்தை சமர்ப்பணம் பண்ணுறாங்க. பண்ணினோடனே சுவாமி அதிலேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த உச்சிஷ்டத்தை போஸ்லேக்கு கொடுக்குறார். குருவுடைய உச்சிஷ்டம் கிடைக்கிறது மகா பெரிய அனுகிரகம். ஏன்னா குரு வந்து குருமார்கள் பல விதங்களில் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு தன்னுடைய பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதுவும் இந்த மாதிரி உச்சிஷ்டத்தை கொடுக்கறது மிகப்பெரிய அனுகிரகம். அந்த மாதிரி அந்த உச்சிஷ்டம் கிடைச்ச உடனே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அவர் உடனே நம்ம சுவாமி சமர்த்தர் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காருங்கிறத புரிஞ்சுட்டு உடனே அக்கல்கோட்டில் 15 நாள் தங்கி அவருக்கு சேவை பண்ணணும்னு அப்படின்னு தோணிடுது அவருக்கு. ஸோ 15 நாள் உட்காந்து சேவை பண்ணுறார். அப்போ அவருடைய மனைவியும் வந்து சுவாமியுடைய காலெல்லாம் பிடிச்சி விட்டு சுவாமிக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு சுவாமி ரொம்ப வாத்சல்யத்தோடு அவளை பார்த்து, எனக்கு நீ என்ன கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு புலான்னு கன்னத்தில் ஒரு அறை அரைஞ்சிட்டார். அரைஞ்சா கூட அவர் ரொம்ப அதை உரிமையோட சுவாமி நம்மளை அடிக்கிறார், குழந்தை வந்து அப்பா செல்லமாக தட்டுற மாதிரி தட்டுற மாதிரி நினச்சிட்டு, சுவாமி உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் நான் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட அவளும் ரொம்ப ஒரு உரிமையோடு சொல்லும்போது சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவளுடைய முந்தானையை பிடிச்சிக்க சொல்லிவிட்டு அதில் ஒரு தட்டு நிறைய பருப்பெல்லாம் அப்படியே கொட்டுறார்.
இது என்ன மாதிரி அனுகிரகங்கிறது சுவாமிக்கு தான் தெரியும், நமக்கு இதெல்லாம் புரியாது. ஆனால் அந்த போஸ்லேயும் சரி அவருடைய அந்த மனைவியும் சரி அவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால சுவாமிகிட்ட வந்து இவர் உச்சிஷ்ட தீட்சை வாங்கிட்டு இருக்கார். அந்த அம்மா வந்து சுவாமி ஒரு அறை அரைஞ்சதுனால அதுவும் ஒரு தீட்சை தான். அந்த மாதிரி சுவாமியோட அனுகிரகத்தை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. இது எதுக்கு சொல்கிறோம்னாக்கா சுவாமியோடைய வாத்சல்யத்துக்கு ஒன்றா ரெண்டா அது சொல்லி மாளவே மாளாது. அப்படி ஒரு பக்த வாத்சல்யம் சுவாமிக்கு. அதே மாதிரி எந்த ஒரு தூய்மையான உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிறிய அன்பையும் அடையாளம் கண்டு அவளுக்கு ஆன்மீகத்தில் எந்த விதமான அனுகிரகம் கொடுத்தா அவள் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியுமோ அதெல்லாம் பண்ணிடுவார். இதில் என்ன இந்த போஸ்லேக்கின்னு கேட்டால் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு சுவாமிக்கே சேவை பண்ணிட்டு ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறணும்னு சொல்லி அந்த அளவுக்கு அவருக்கு எல்லாத்து மேலேயும் வெறுப்பு வந்துடுறது. அந்த ஸ்திதிக்கு கொண்டு வந்து சுவாமி அவர் அனுகிரகம் பண்ணுறார். அப்புறம் போஸ்லே மாதிரி சுவாமி என்ன பண்ணுவார், அடிக்கடி அக்கல்கோட்டிலேருந்து அப்படியே வெளியில் போவார். வெளியில் போகும்போது பக்கத்தில் 6 மைலில் ஒரு கிராமம் இருக்குது, மைந்தர்கின்னு பேர். அந்த கிராமத்துக்கு போகும்போது அங்கே ஒரு பொற்கொள்ளன், அவனுக்கு பாண்டுன்னு பேர். அவனுக்கு சுவாமி மேலே பயங்கர பக்தி. அந்த பொற்கொள்ளன் என்ன பண்ணுறான், பொன் நகைகள்லாம் பண்ணி பண்ணி விற்கும்போது எக்கச்சக்கமாக நஷ்டம் ஆகிப்படுது. நஷ்டம் ஆகி பயங்கர கடன். டெய்லி கார்த்தால எழுந்தால் கடன்காரன் வந்து அவளை போட்டு தொந்தரவு பண்ணுறது, எப்போ பணத்தை திருப்பி கொடுக்க போகிறேன், எப்போ பணத்தை திருப்பி கொடுக்க போகிறேன்னு சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணுறது. ராமாயணத்தில், கம்பராமாயணத்தில் ஒரு வாக்கியம் உண்டு. அதில் வந்து ராவணன் வந்து சீதையை கடத்தின்னு வந்துட்டு சீதாதேவியை கொண்டு வந்தாச்சு, திருப்பி அவளை சாதாரணமாக விடுறதுக்கு மனசு வரல. அந்த பெரிய மகாராஜாங்கிற ஒரு ஈகோ இருக்கு இல்லையா, ராவணனுக்கு எவ்வளோ பெரிய பட்டங்கள்லாம் உண்டு, எல்லா நவகிரகங்களும் அவரை பார்த்து பயப்படும், எல்லா தேவர்களும் தேவதைகளும் அவரை பார்த்து பயப்படுவா. அப்படி இருந்த ராவணனாக இருக்கிறதுனால கர்வம் தலைக்கேறி சீதாதேவியை வந்து கடத்தின்னு வந்து வச்சுருக்கார் இல்லையா. அவ ஒரு சுச்சுவேஷனில் ராமர் வந்துடுறார், படையெல்லாம் திரட்டின்னு வந்து அவரோட சண்டை போடுறதுக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு புரிஞ்சு போய்டுறது. அப்போ வந்து ராமர்கிட்ட போய் இவர் சண்டை போடும்போது ராமர் வந்து அவருக்கு இன்று போய் நாளை வான்னு சொல்கிறார் இல்லையா. அப்போ வரும்போது ராவணன் வந்து கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ஒரு வாக்கியம் வரும். அந்த கடன்பட்டவர்களுடைய நெஞ்சம் அப்படி கலங்குமா, அந்த மாதிரி அவன் கலங்கினானான். அதை ஒரு உதாரணமாக சொல்கிறாங்கனாக்கா, இந்த கடன் வாங்கினோடைய பாண்டுவோடைய நெஞ்சம் எப்படி கலங்கியிருக்கும், அது மாதிரி நம்மளாம் எவ்வளோ பேர் இன்றைக்கும் சரியான தூக்கம் இல்லாமல் எப்போவுமே ஒரு பயந்த ஒரு இதோட வெறுப்போட ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்போம். அந்த மாதிரி அவர் கலங்கி நின்றுட்டு இருக்கும்போது ஆக்சிடென்டலாக ஒரு நல்ல பணக்காரர் நிறைய நகைகள்லாம் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுக்குறார். அந்த நகைகள்லாம் பண்ண ஆர்டர் கொடுத்தோடனே சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பாருங்க, ஒரு கஷ்டத்துடைய உச்சத்தில் இருக்கும்போது புத்தி தடுமாறி அந்த பாண்டு என்ன பண்ணிடுறார், நல்ல வெள்ளியில் நகையெல்லாம் பண்ணி முலாம் பூசி, தங்க முலாம் பூசி அந்த இவர்கிட்ட கொடுத்துட்றார், அந்த பணக்காரர்கிட்ட கொடுத்துட்றார். கொடுத்துட்டு அதை வச்சு தன்னுடைய கடன்கள்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறார் அவர். இப்போ கூட நம்ம பார்க்குறோம் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது. இதனால அந்த பாண்டு என்ன பண்ணுறார், நம்ம எல்லாத்தையும் தீர்த்துவிட்டோம் கடன்கள்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே விஷயம் வெளியில் வர ஆரம்பிச்சிருது. இது எங்கேயோ அவர் கொண்டு போய் அதை பார்க்கும்போது இந்த மாதிரி நகையை வந்து ஏமாற்றி தங்கமாக நம்மக்கிட்ட விற்றுட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சு போய் அங்கே உள்ள ஒரு மாமலத்தார் அவர்கிட்ட போய் தாத்தியா அப்படிங்கிற மாமலத்தார்கிட்ட போய் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறார் பாண்டு மேலே. பாண்டு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணோடனே அது பெரிய விஷயமாகி பாண்டுவை விசாரணை கூப்பிட்டு அவன் பண்ணது தப்பு தான், அவன் இது மாதிரி தான் பண்ணியிருக்காங்கிறது ப்ரூவ் ஆகிடுறது. ப்ரூவ் ஆனவுடனே பாண்டுவுக்கு தண்டனை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு முடிவாயிடுறது. அது என்ன தண்டனை அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இதுக்கு நடுவில் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை பற்றி உங்கள் எல்லார்கிட்டையும் பேசக்கூடிய பாக்கியத்தை கோபுரம் டிவியும் சுவாமியும் சேர்ந்து எனக்கு அருள் புரிஞ்சதுனால அதோடைய பலனாக சுவாமி வந்து இந்த குரு பூர்ணிமா முன்னிட்டு எங்களெல்லாம் அழைச்சின்னு போய் அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜ் சமஸ்தானத்தில் அக்கல்கோட்டில் இருக்கக்கூடிய இப்போ இந்த அளவு இருக்கக்கூடிய பிரின்ஸ் ஒருத்தர், மகாராஜாவுடைய ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கிற பிரின்ஸோடைய கெஸ்ட்டாக நாங்கள் போய் அங்கே போய் அவருடைய எல்லா உபசரிப்பையும் ஏற்றுண்டு எல்லா இடங்களையும் தரிசனம் பண்ணிட்டு, அதோடு இல்லாமல் அக்கல்கோட் மகாராஜ் இருந்தப்போ சூரிய தேஜஸ்லேருந்து சூரிய மணின்னு ஒரு மணியை உருவாக்கினார். ஒரு கோலி குண்டை விட கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் இருக்கும் வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப வெரி பவர்ஃபுல் மணி. அந்த மணியை உருவாக்கி அக்கல்கோட் மகாராஜோடைய சமஸ்தானத்துக்கு அவருக்கு மகாராஜ் கொடுத்து இதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி அதையும் தன்னுடைய பாதுகையும் கொடுத்து அவளை ஆசீர்வாதம் பண்ணி பரம்பரை பரம்பரையாக இன்றளவும் அதை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கா. அதை வந்து ஒன்லி குரு பூர்ணிமாம்போது தரிசனத்துக்கு வைப்பா. அந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கொடுத்த சூரிய மணியை நாங்கள்லாம் போய் பார்க்குற அளவுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு மகாபெரிய பாக்கியம் கிடச்சிது. அதுக்கு அக்கல்கோட் சுவாமி மகாராஜுக்கும் கோபுரம் டிவிக்கும் நிச்சயமாக நாங்கள் வந்து எங்களுடைய கிருத்தஜைகள்லாம் தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் போயிட்டு வந்த அந்த சூரியமணியோடைய ஃபோட்டோ, அக்கல்கோட்டில் நாங்கள் பண்ணின தரிசன ஃபோட்டோக்கெல்லாம் நம்ம எபிசோடில் போட சொல்கிறேன். எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படணும். எல்லோருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது நெக்ஸ்ட்டு குரு பூர்ணிமாவுக்கு அந்த சூரியமணியை வந்து எல்லோரும் தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். நம்ம அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.